ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி மாட்டோட சீம்பால்லேருந்து தான் நம்ம வந்து இன்றைக்கி பால்கோவா பண்ண போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நார்மலாக பால்லேருந்து செய்கிற மாதிரியே இருக்கும். ரொம்ப சூப்பராக ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம். இது அந்த சீம்பால்லேருந்து பால்கோவா பண்ணுறது நார்மலாக பண்ணுற மெத்தடை விட ஈஸியாக இருக்கும். இப்படி நம்ம பாலை வந்து எப்போவும் வடிகட்டிடணும். ஏன்னா பால் கறக்கும் போது அதில் ஏதாவது தூசு இது மாதிரி மாட்டோட முடியெலாம் பட்டிருக்கும். அதனால் நல்லா வடிகட்டிட்டு நம்ம பா ஒரு வாணலில் அடிகனமான பாத்திரமாக இருக்கணும். அது மாதிரி பாத்திரத்தில் வச்சு இது மாதிரி கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. அப்படி கிண்டிகிட்டு இருக்கும்போது அந்த பால் வந்து இது மாதிரி திரண்டு வரும். நம்ம பன்னீர்லாம் ரெடி பண்ணும்போது எப்படி திரண்டு வரும் அது மாதிரியே. ஆனால் இதில் எதுவும் ஊற்ற தேவையில்ல. இது சீம்பாலுங்கிறதால தானாகவே வந்துடும். அதை நம்ம கொஞ்சம் இப்படி இது மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி அந்த தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு அந்த அந்த இந்த பாலோட அந்த இதை மட்டும் எடுத்துக்கலாம். அந்த கெட்டியாக வரதை மட்டும் எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரை பண்ணிக்கணும். இது நம்ம வந்து ஒரே நாளில் சாப்பிட்ணுன்னா ரொம்ப ட்ரை பண்ணணும்னு இல்லை, அன்றைக்கே அப்படியே லைட்டாக இதுங்கிட்டு சர்க்கரையை போட்டு சாப்பிட்லாம் பால்கோவா மாதிரி. இதுவே ஒரு ரெண்டு மூணு நாள் வச்சுக்கணும் அப்படின்னா சுத்தமாக அந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை பண்ணிட்டோன்னா அதில் அதுக்கப்புறம் நம்ம இது மாதிரி சர்க்கரை ஏலக்காய் போட்டுட்டு இல்லை நட்ஸ் பவுட்ரு கூட மேலே சும்மா நட்ஸை கூட நான் க்ரஷ் பண்ணி கூட மேலே சும்மா சீசனிங்க்கு போட்டுக்கலாம். அது மாதிரி செஞ்சுக்கலாம். ஆனால் நம்ம வந்து ஒரு நாளில் போ யூஸ் பண்ணுறோமா இல்லை மூணு நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணுறோமாங்கிறது தான் அங்கே மேட்ரு. ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணுறோன்னா லைட்டாக தண்ணி அப்படியே ட்ரை ஆனோடனே சுகர் எல்லாம் போட்டு அப்படியே எடுத்துக்கலாம். இதுவே நம்ம வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் சாப்பிடணும் அப்படின்னா சுத்தமாக நல்லா ட்ரை பண்ணணும். அதில் தண்ணியே இருக்கக்கூடாது. ஃபுல்லாக அது வந்து எவாப்ரேட் ஆகிற அளவுக்கு நல்லா சுத்தமாக நல்லா வறுத்துடணும். ஒரு மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணுற மாதிரி பண்ணிகிட்டே இருந்தோம்னா அதில் இருக்கிற தண்ணி சுத்தமாக வற்றி போயிடும். பாருங்கள், இது மாதிரி போயிட்டதுக்கப்புறம் நம்ம அதுக்கு ஏலக்காய் போட்டுருக்கோம் ஃப்ளேவருக்கு. சில பேர் வெண்ணிலா எசன்ஸ் கூட யூஸ் யூஸ் பண்ணுவாங்க. எதுவுமே இல்லைன்னா ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. வெறும் சுகரோட மட்டும் வச்சுக்கலாம். இல்லை நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பால்கோவா சூப்பராக இருக்கும். போல் வீடியோவுக்கு நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.